ஆரஞ்சு தோலில் இருக்கும் ஒன்பது நன்மைகள். ஆரஞ்சு தோல்களில் வைட்டமின் சி நிரம்பியுள்ளது, இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. ஆரஞ்சு தோலில் உள்ள நார்ச்சத்து செரிமானத்தை ஊக்குவிக்கிறது மற்றும் மலச்சிக்கல், வீக்கம் மற்றும் பிற செரிமான பிரச்சனைகளை தடுக்கிறது. ஆரஞ்சு தோல்களில் ஹெஸ்பெரிடின் போன்ற ஃபிளாவனாய்டுகள் உள்ளன, இது இரத்த அழுத்தம் மற்றும் கொழுப்பை குறைக்க உதவுகிறது. ஆரஞ்சு தோல்களில் அழற்சி எதிர்ப்பு சேர்மங்கள் உள்ளன, அவை கீல்வாதம் அறிகுறிகளை போக்க உதவுகிறது. ஆரஞ்சு தோல்களில் உள்ள நார்ச்சத்து பசியை கட்டுப்படுத்த உதவுகிறது மற்றும் வெயிட் லாஸுக்கு கைகொடுகிறது. புற்றுநோய் வராமல் தடுக்க உதவும் ஊட்டச்சத்துக்கள் ஆரஞ்சு பழ தோலில் உள்ளன. ஆரஞ்சு பழத்தோல் முகப்பருவை எதிர்த்து போராடவும், இறந்த சரும செல்களை அகற்றவும் உதவுகிறது. ஆரஞ்சு தோல்கள் சளி, ஆஸ்துமா மற்றும் பிற சுவாச பிரச்சனைகளை சரிசெய்கிறது.